ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே வருகை தந்திருக்கோம்டா, பருத்தித்துறை டவுனுக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கு எங்கே என்ன பார்க்க போகிறோம் என்றால் பருத்தித்துறை மீன் சந்தை பார்க்க போகிறோம். பருத்தித்துறை மீன் சந்தை வந்து முதலாம் குறு குறுக்கு தெரு வீதியால் உள்ளே போக போகிறோம். சரியா போக பருத்தித்துறை மீன் சந்தை, பொது மீன் சந்தை வருது. முன்னுக்கு பழக்கடைகள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும் பழங்கள். இப்போ மாம்பழ சீசன், விலை குறைவு. முன்னுக்கெல்லாம் மரக்கறிகள் வச்சு விற்று கொண்டிருக்கணும். மாம்பழங்களை வந்து வேண்டி வா வேண்டிக் கொள்ளலாம். போகிற வழியில தான் பருத்தித்துறை மீன் சந்தைக்கு போகிற வழியில் விற்று கொண்டிருக்கணும். பருத்தித்துறை பொது மீன் சந்தைக்கு வர வந்துட்டோம். இதான் பருத்தித்துறை பொது மீன் சந்தைன்ற பிரதான வாயல். உள்ளுக்கு போக போகிறோம், வாங்க. இப்போ நேரம் எட்டு ஐம்பத்தாறு. இப்போ தான் சந்தையில் மீன் சந்தை கூடிக்கொண்டிருக்குது. புதுசாக மீன் வியாபாரிகள் வந்து கொண்டிருக்கணும். தான் கொண்டு வந்து காட்சிப்படுத்த போயினோம். இந்த பேரை என்ன விலைண்ணா?
அது எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. மஞ்சள் பேரை
அது அறுநூறு எழுநூறுவா கொடுத்துடலாம்.
அறநூறுவா, எழுநூறுவா. சீலா ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபா.
சீலா ஆயிரம் ரூபா போய் கொண்டிருக்கு. இது என்ன மீன் அண்ணா? இது பேரை என்ன விலை?
அது பேர் பெரிய கரங்கணி பேர்.
என்ன விலை?
அது ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ரூபாண்ணா.
நெத்தலி நானூறுரூவா கிலோ. நெத்தலி நானூறுரூவா இன்றைக்கு இந்தியான் விலை. உடன் நெத்தலி
கும்பலா வந்து வந்து ஆயிரம் ரூபான்னா நாங்க எண்ணூறு ரூபாய்க்கு தரலாம் அண்ணா.
ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவாக்கு போகுது.
மற பாருன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னா உங்களுக்கு எண்ணூறு ரூபாய்க்கு தரலாம் அண்ணா.
பேரை ஆயிரத்தி முந்நூறு எண்ணூறுரூவாக்கு தரணுமாம்.
சின்னட்டி பாறை வந்து எண்ணூறு ரூபா அஞ்சூறு ரூபாய்க்கு தரலாம் அண்ணா.
சின்னடி பாறை எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்குது, அஞ்சூறுரூவாக்கு தர்றாராம்.
சீலா வந்து ஆயிரத்தி நூறு ரூபான்னா உங்களுக்கு எண்ணூறு ரூபாய்க்கு தரலாம்.
சீலா ஆயிரத்தி நூறுரூவா எண்ணூறுரூவாக்கு தர்றார். சூட சூட எவ்வளவு?
கூட வந்தானா நூறு ரூபாண்ணா.
சூட கிலோ நூறுரூவா. ஓகே. அடுத்து சுறா கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. சுறா கிலோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுதாம். கேரல் கிலோ அஞ்சூறுரூவா. இறால் என்ன விலையம்மா? பெரிய இறால் கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. சின்ன இறால் சின்ன இறாலும் ஆயிரத்தி அறநூறுவாவாம். ஓரா ஓரா கிலோ ஆயிரம் ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறேன். கனவா என்ன விலையம்மா? கனவாய் கிலோ ஆயிரத்தி முந்நூறு. ஓகே. ஆயிரத்தி அரை கிலோ நூறுரூவா.
அரை கிலோ நூறு.
இப்போ நெத்தலி வந்து அண்ணாட்ட வந்து அரை கிலோ நூறுரூவாக்கு கொடுத்து கொண்டிருக்கார். அடுத்தது மஞ்சள் பேரை, மஞ்சள் பேரை எவ்வளோ அண்ணா? கா கிலோ இருநூறுவா. அண்ணாட்ட மஞ்சள் பேரை கா கிலோ இருநூறுவா படி கொடுத்து கொண்டிருக்கார். ரெண்டு தானே அண்ணா? ஓகே. அண்ணாட்ட வந்தீங்கன்னா எடுக்கலாம் உடனே.
கிலோ இன்றைக்கு வந்து மக்களே பேரை வந்து ஆயிரம் ரூபா போகுது, எண்ணூறுரூவாக்கு தெரிவினமா. இன்றைக்கு பேரை மீன் எல்லாம் விலை சடுதியாக குறைந்திருக்குது. என்ன காரணம் என்றால் இன்றைக்கு கந்த சஷ்டி விரதம், அதோட வந்து மீ அதாவது விலை குறைவு. இப்போ அண்ணாட்ட வந்திருக்கேன். ஆனால் நெத்தலி என்ன விலை என்ன உங்கள்கிட்ட?
விற்கிற கிலோ நானூறுரூவா விற்கும்.
கிலோ நானூறு, கால் கிலோ நூறு, கிலோ நானூறுவாக்கு விற்கிறார். கணவாய், சின்ன கணவாய் என்ன விலை?
கணவாய் கால் கிலோ முந்நூறு, கிலோ ஆயிரத்தி இருநூறு.
கால் கிலோ முந்நூறு, கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. கும்பலா
கும்பலா கிலோ எண்ணூறு எண்ணூறு.
கிலோ எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்குது. சுறா என்ன விலை?
சுறா நாலாயிரத்தி ஐநூறுரூவா
சுறா நாலாயிரத்தி அஞ்சூறு, ஒரு கிலோ நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நம்ம ஒன் பாட்டுரா.
நம்பர் ஒன் பாட் சுறா, இது பெரிய சுறா நம்பர் ஒன், அதால் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ. இப்போ வந்து பெரிய மீன் வந்து அண்ணா வட்டி கொண்டிருக்கார்.
உங்களுக்கு அப்படி ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அண்ணா வா பாரு மதியம் அண்ணா இது ஆயிரம் ரூபா பாரு. வா வா பாரு எடுக்கு அண்ணா என்ன வேணுமா?
ஓகே, இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயாட்ட வந்து முதலாவதாக பார்க்க போகிறோம் நெத்தலி. நெத்தலி என்ன விலை ஐயா கிலோ?
நெத்தலியில் மங்கு
மாங்கு மாங்கு என்ன விலை?
கால் கிலோ நூறு நானூறுரூவா.
கா கிலோ நா நூறுரூவா, கிலோ நானூறுரூவா. அடுத்தது சீலா
கால் கிலோ ஆயிரம் ரூபா கிலோ.
கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கார். மஞ்சள் கும்பலா வேற கிலோ ஆயிரம், எல்லாமே கிலோ ஆயிரம் ரூபா இன்றைக்கு போய் கொண்டிருக்குது.
எல்லாம் கிலோ ஆயிரம், எல்லாம் கிலோ ஆயிரம். துள்ளு மண்டை துள்ளு மண்டை கிலோ ஆயிரம்.
கிலோ துள்ளு மண்டை கிலோ ஆயிரம் ரூபாவா? கந்த ச கந்த சஷ்டிக்காண்டி தானே விலை குறைவு வேணும் ஐயா.
மற்ற ஓ இல்லாட்டி கால் கிலோ நானூறு.
ஆ, கீரையும் ஆயிரம்.
கீரையும் ஆயிரம் ஆயிரம். மற்றது பிரமின் கிலோ எண்ணூறு,
அடுத்தது உங்கள்கிட்ட விளமீன் கிலோ எண்ணூறுரூவா. விளமீன் ஐயாட்ட கிலோ எண்ணூறுரூவா போகுது.
வார கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் பேரை.
மற்ற நண்டு கிலோ ஆயிரத்தி நானூறு.
நன் ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ நண்டு. சுவப்பு நண்டும் இருக்குது, மற்ற நீலகால் நண்டும் இருக்குது. அடுத்தது இது என்ன மீன் ஐயா?
திரளி திரளி அது கிலோ எண்ணூறு.
திரளி என்ன விலை? கிலோ எழுநூறுவா திரளி. என்ன மாதிரி ஐயா போகுது மழை மீன் வியாபாரம்?
வியாபாரம் சரியான கம்மி. நேற்று சரியான நெத்தலி வந்து ஒரு கிலோ நூறுரூவா தாங்க.
ஒரு கிலோ நூறுரூவா.
ஓ அவ்வளோ சரியான கம்மி.
என்னதுக்காண்டி ஐயா? கந்த சஷ்டி, கந்த சஷ்டிக்காண்டி தானே என்ன?
அது அந்த கந்தை சுற்றி ஓ விதத்துக்கார
விரதத்துக்காண்டி.
இது முடிஞ்சால் கொஞ்சம் இல்லை.
இது முடிஞ்ச விலை போயிடும்.
ஓ திங்கக்கிழமையிலேருந்து இல்லை.
ஆ, அடுத்தது அண்ணாட்ட போக போகிறோம்.
வாங்கோ.
ஓ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது என்ன என்னென்ன மீன், என்ன மாதிரி விலை போகுது?
இதெல்லாம் கரவலை பாரு அண்ணா.
ஆ
ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
கரை விலைப்பாறை ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு.
இருநூறுவா.
சீலா
சீலா வந்து ஆயிரம் ரூபா கிலோ.
கிலோ ஆயிரம். மற்றது துள்ளுமண்டை
புல்லு மண்டையெல்லாம் ஒரு கிலோ எண்ணூறுரூவா, ஆயிரம் ரூபா. இப்போ கொஞ்சம் மலிவண்ணா, மார்க்கெட்டில் கொஞ்சம் மலிவு இப்போ.
மலிவு.
ஓ, கனவாயெல்லாம் ஒரு கிலோ ஆயிரம்.
மற்றது கணவாய்கள் ஒரு கிலோ ஆயிரம். நெத்தலி பெரிய நெத்தலி
ஒரு கிலோ ஆயிரம். பெரிய இடத்துல கால் கிலோ நானூறுரூவா. அது கொஞ்சம் விலையா?
கா கா கிலோ நானூறுரூவா. பெரிய நெத்தலி மட்டும் கா கிலோ நானூறுரூவா விலை
அது கொஞ்சம் விலை. அது பத்தியத்துக்குரிய மீன்கள் கொஞ்சம் விலை.
பத்தியத்துக்குரியது. Okay okay.
அக்கா வாங்க, சொல்லுங்க.
சின்னடி பாரு, சின்னடி பாரு பண்ணு.
எண்ணூறு.
நேற்று எப்படி என்ன என்ன விலை? நேற்று என்ன விலை?
நேற்று என்ன விலை போச்சு?
நேற்றும் அப்படித்தான், எண்ணூறு, அறநூறு.
விலை குறைவு தானே என்ன நேற்று? கந்த சஷ்டிக்காண்டி இந்த கந்த சஷ்டி சீசன் முடிய மட்டும் உங்களுக்கு விலை குறைவாக தான் போகும் மீன்கள். தொள்ளு மட்டும் என்ன விலை?
ஒரு அறுநூறு.
அறநூறு கிலோ அறநூறுவா. மஞ்சள் கு கும்பலா அறநூறு. சீலா எல்லாம் எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா.
நேரம் தற்பொழுது ஒன்பது இருபத்தி மூன்று. தற்பொழுது வியாபாரிகள் வந்து கூடியிருக்கினோம். மக்கள் இனி இனித்தான் பெற இருக்கினோம். இப்போ அண்ணாட்ட பார்க்க மீன் பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம். என்னென்ன மீன், என்ன விலை இன்றைக்கு?
இது சிறுசாலை சிறுசாலை அது கிலோ இருநூற்றம்பது ரூபா.
ஓ கிலோ இருநூற்றி ஐம்பது. சிறு என்ன பேர்?
இருநூற்றி இருநூற்றி ஐம்பது. சிறுசாலை சாலை.
சிறுசாலை. சிறுசாலை இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ. மற்றது
கேரல் அது இருநூற்றம்பது இருநூற்றம்பது.
கேரல் கிலோ இருநூற்றி ஐம்பது. கேரல் கிலோ வந்து இருநூற்றி ஐம்பதாம். அடுத்தது நெத்தலி பார்க்க போகிறோம். நெத்தலி எவ்வளோண்ணா?
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா மலிவு விலை. பாருங்க மாவுள் மாதிரி இருக்கு, கண்ணாடி மாவுள். அடுத்தது துள்ளு மண்டை
அரை கிலோ முந்நூற்றம்பது.
அரை கிலோ முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது.
அரை கிலோ முந்நூற்றி ஐம்பது. அடுத்தது வந்து சீலா பார்க்க போகிறோம். சீலா கிலோ
இதான் அரை கிலோ முந்நூற்றம்பது.
அரை கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது கும்பலா கிலோ அறநூறுவா.
கிலோ அறுநூறு. ஒரு
கிலோ அறநூறுவாக்கு கொடுத்து கொண்டிருக்காரு. கணவாய் என்ன விலை என்ன?
கிலோ ஆயிரம். ஒரு கிலோ ஆயிரம். கிலோ ஆயிரம்.
ஆயிரம் ரூபா கிலோ, ஆயிரம் ரூபா கணவாய். பெரிய நெத்தலி
பெரிய இடத்துல கால் கிலோ இருநூற்றம்பது.
கா கிலோ இருநூற்றி ஐம்பது. அண்ணாட வந்தீங்கன்னா இரு இருநூற்றி ஐம்பது ரூபா படி எடுப்பீங்க பெரிய நெத்தலி. ஓகே.
எவ்வளோ ஒரு கிலோ?
இறால் கொண்டு வந்திருக்கார் அண்ணா. இறால் என்ன விலை என்ன கிலோ?
ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அறநூறுவா கிலோ. உடன் இறால் பாருங்க, உடன் இறால் வந்து பார்க்க துடிச்சு கொண்டிருக்கு.
ஆனா எந்த சேனல்
இந்த இறால் உடன் இறால் வந்து உடன் இறால் ஒன்று பார்க்குறது வந்து காலில் காலில் வந்து சோப்பாக இருக்கும்.
என்ன
அப்படி இருந்தால் தான் உடன் இறால்.
தலைவர், இது ரோலரா ஆள்கடங்கால சொல்லுமா? அதெல்லாம் சொன்னா தான் அதுக்கு விளங்கும்.
இது ரோலர் ரோலர் இறால் பிடிச்சது இறால் இது என்ன விலை?
ரோலரால் ஆள்கடங்கா. இது ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. பெரிய இறால் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஐயா தற்போது இறால் போட்டு கொண்டிருக்கார். எக்கச்சக்கமான இறால்.
மண்ணை மறவாமல் தலைவன் இன்றைக்கு முடியுங்களா சோறு? நெத்தலிலாம் வந்து இருக்கு. என்ன பண்ண போகுது நீங்க?
ஆயிரத்தி முந்நூறு.
இன்றைக்கு கனவா கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா. எல்லாம் அறநூறுவா. ஐயா இங்கே வந்து இன்றைக்கு வந்து துள்ளு மண்டை கிலோ அறநூறுவா. அடுத்தது இது என்ன மீன் ஐயா?
இது பூஞ்சக்கல் பூஞ்சக்கல்
கொஞ்சர் கொஞ்சம் காண. இது என்ன விலை?
கிலோ அறுநூறு.
கிலோ அறநூறு. இது என்ன மீன்?
அது நகரை
நகர. இதுவும் அறநூறுவா தான். சூட
அது நானூறுரூவா கிலோ.
சூட கிலோ நானூறுரூவாக்கு கொடுத்து கொண்டிருக்கார் ஐயா. நேரம் தற்பொழுது ஒன்பதே முக்கால். இன்னும் மக்கள் வந்து இன்னும் வர தொடங்க இல்லை. ஒரு ஒரு சில மக்கள் தான் வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அம்மாட புலமீன் உணர்ந்திருக்கா. இது வந்து கிலோ எழுநூறுவா வித்து கொண்டிருக்கா.
கிலோ
ஐயாட்ட சுறா வந்து கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. என்ன சுறா ஐயா இது? பாட்சுரா. பாட்சுரா கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்து கொண்டிருக்கா மக்களை. ஐயாட்ட நண்டு கிலோ அறுநூறுவா. தற்பொழுது நேரம் பத்து மணி ஆகின்றது. பருத்தித்துறை பொது மீன் சந்தையில வந்து சனம் வந்து வெறிச்சோடி போய் கிடக்குது. சந்தை வந்து வெறிச்சோடி போயிருக்குது கந்த சஷ்டி விரதம் காரணமாக. பருத்தித்துறை நீங்கள் கடற்கரையில போனீங்கன்னா இருக்கிற வாசையில விலையில வேண்டலாம். இங்க வந்தீங்கன்னா ஒரு கூட விலை விற்பினம். அதே மாதிரி வந்து சைக்கிள் காரர்கிட்ட வேண்டிக்கெல்லாம் இன்னும் கூட விலையா இருக்கும். நேரங்களும் மாறுபடும், விலைகளும் மாற்றம் மாறுபடும்.
இடம் காலங்களை பொறுத்து விலைகள் மாறுபடும். பருத்தித்துறை பொது மீன் சந்தையிலேயே மாட்டிறைச்சி கடை இருக்குது, கோழி இறைச்சி கடை இருக்குது. அதை விட இங்கே வந்து பார்த்தோம்னா கருவாட்டு கடைகள் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். கருவாடுகள் உங்களுக்கு தேவையான சகலவிதமான கருவாடுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே மாட்டிறைச்சி வந்து கிலோ ரெண்டாயிரத்தி முந்நூறு போகுது. அதே மாதிரி கோழி இறைச்சி கிலோ ஆயிரத்தி முந்நூறுவாக்கு வேண்டலாம்.
கருவா
இது கட்டா கருவாடு. என்ன விலை அம்மா கட்டா கருவாடு?
பல விலையிலையும் இருக்கு. ஆயிரத்திலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் இருக்கு.
ஆயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஓகே, கட்டா கருவாடு அதை என்னத்தை வச்சு தீர்மானிக்கிறது?
ஒவ்வொரு வேண்ட விலையை பொறுத்து.
விலையை பொறுத்து.
சின்ன மீன் ஒரு விலை, பெரிய மீனுக்கு ஒரு விலை.
ஓ, பெரிய மீனுக்கு ஒரு விலை.
இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா என்றால் இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அடுதான் ஓ மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் விலைகள் அளவுகள் பொறுத்து தான்.
ஓ,
அடுதான் அந்த மற்ற கருவாடு என்ன விலையம்மா?
இது தொண்டை தொண்டன்கள் கிலோ மூவாயிரம்.
ஆ, தொண்டன் கருவாடு கிலோ என்ன விலை போகுது? கிலோ மூவாயிரம் ரூபா.
சூட கருவாடு கிலோ ரெண்டாயிரம்.
சூட கருவாடு கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
நெத்தலி கருவாடு மூவாயிரம்.
நெத்தலிக்கை கருவாடு கிலோ மூவாயிரம்.
ம்
வேறு மற்ற அந்த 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 கருவாடு என்ன விலை?
அது ஒரு தலை முங்க.
தலை தலை அந்த கருவாடு என்ன விலையம்மா?
அது தெரியா பாறையில் தலை.
பிரியாப்பாறை என்று தலை இருக்குது. எவ்வளவு?
அது ஒரு கருவாட்டு தலை அஞ்சூறுரூவா, இருநூறுவா.
ஆ, ஒவ்வொரு ஒரு தலையை பொறுத்து இருநூறுவா அஞ்சூறுவா ஒரு ஒரு விலையில இருக்குது கருவாடு.
ஆ, சம்பார கருவாடு
இது வந்து செம்பாறை கருவாடு கிலோ
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா. சூடமங்கு ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு விற்கணும் சூடமங்கு. அப்ப சூட என்ன விலையம்மா?
சூட ரெண்டாயிரம் கிலோ.
சூட கிலோ ரெண்டாயிரம் ரூபா. ஓகே. அம்மா இந்த கருவாடு கடைக்கு வந்தீங்கன்னா விலை குறைவாகவும் தரமான கருவாடுகளையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சில்லறையா வியா சில்லறையாகவும் மொத்த வியாபாரமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்.
பதினைஞ்சாயிரம்.
கட்டா கருவாடு பதினையாயிரம்.
எத்தனை? மூவாயிரத்தி அஞ்சூறு கிலோ.
நெத்தலி கருவாடு கிலோ வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கா அம்மா. மற்றது இறால், இறால் இது மங்கு இறால்.
இறால் அதை மங்கு ஆயிரம் கிடக்குது, அஞ்சூறும் கிடக்குது.
ஓ, இறால் என்ன விலையம்மா?
இறால் அது மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. மற்றது வேறு என்ன கருவாடம்மா? தலை தலை கருவாடு
அது இருநூறு முந்நூறுரூவா நூறுரூவாக்கு கொடுப்போம்.
இருநூறு முந்நூறு நூறுரூவா ஒரு ஒரு விலைக்கு தருவா இனம். அம்மம்மாட்ட வந்தீங்கண்டா கருவாடுகளை வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தொகையாகவும் எடுக்கலாம், அளவாகவும் எடுக்கலாம், குறைவாகவும் எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அம்மா அம்மா தருவா. மீன் சந்தைக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து வட்டி கொடுத்து கொடுக்காரு. அம்மாவும் இருக்கணும், அண்ணாவும் இருக்கார். உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து இதில் கொண்டு வந்து கொடுத்தீங்கண்டா வட்டி தருவினம்.
இது மீனுக்கு நூறுரூவா,
மீனுக்கு கிலோவுக்கு நூறுரூவா, மற்றது நெத்தலைக்கு நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கிறார் அண்ணா.
நெத்தோலிக்கு நூற்றி ஐம்பது ரூபா, இறாலுக்கு கணவாய்க்கு எல்லாம் நூற்றி ஐம்பது, மற்ற நண்டு மீன்கள் பெரு மீன் எல்லாத்துக்கும் நூறு.
இறால் கணவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா பெருமீன்கள். நீங்களும் அம்மா அதே மாதிரி தான் விலை. ஓகே. இப்போ சந்தைக்குள்ள மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கி உள்ளனர். இந்த சில மீன் வியாபாரிகள் வந்து வட்டி வட்டி குடி கொடுத்து கொண்டிருக்கிறான். சில பேர் வந்து கொடுக்கல. அப்படி கொடு வட்டி கொடுக்காதாக்கள்கிட்ட வந்து நீங்கள் வட்டி கொடுக்க கொடுக்குற இடத்துல போய் வந்து மீனை வட்டி வேண்டலாம். மீன் வந்து உடன் மீன் ஒன்று என்னென்று அறிவது என்றால் வெட்டைகளை வந்து ரத்தம் பெறணும். அதோட வந்து மீன் வந்து நமத்தி பார்க்கல ரஃபாக இருக்கணும். பூவையும் பிரித்து பார்க்கல சிவப்பாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அது உடன் மீன் என்று சொல்லி அறியலாம். வெட்டைகளை ரத்தம் பெறணும். உடன் மீன் ஒன்று அறிகிறதுக்கு வந்து பூவை பார்த்தா பூ வந்து சிவப்பாக இருக்கணும். நல்லா சிவப்பாக இருந்தால் அது உடன் மீன். இந்த பேரையில வந்து அண்ணா காட்டுறார், பூ வந்து சிவப்பாக இருக்குது, ரத்தம் சிவப்பாக இருக்கணும். ஓகே, ரத்தம் சிந்தணும். மீன் வந்து உடன் மீன் ஒன்று என்னென்று அறிகிறது என்றால் மீன் பார்க்க மாவுள் மாறி இருக்கணும். இப்போ நெத்தலி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவுள் மாறி இருக்கணும். அதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வந்து உடன் மீனோ என்ன மீன் என்று சொல்லி பார்க்கலாம். சரி, நெத்தலிகளுக்கு அப்படிதான் பார்க்கறது. அப்படி நெத்தலை வந்து நீங்கள் பார்த்து வேணுங்க. இல்லது அலைய உடன் நெத்தலியை பண்ணினா தான் பிரயோசனம். அதே மாதிரி மீன்களும் வந்து பழுதாகாத மீன்களை வந்து பார்த்து வேண்டணும். பூக்களை பார்க்கணும். மற்றது நமத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா மக்களே? மற்றது நண்டு இறால் எல்லாம் எல்லா மீன்களும் அப்படித்தான். நீங்கள் தெரிவு செய்யறதுல தான் இருக்குது. இப்போ எந்த இதென்றாலும் சரி, நீங்கள் தெரிவு செய்கிற தெரிவு தெரிவு நீங்கள் நல்லதாக எடுத்தால் நல்லதாக இருக்கும், புளியானதாக எடுத்தால் புள்ளதான். பெரிய பெரிய பேர மீன் இன்றைக்கு இந்த மீன் எல்லாம் விலை குறைவு.
இன்றைக்கு வந்து சனம் வந்து கந்த சஷ்டியால் வந்து பயங்கர குறைவாக இருக்குது. நான் இந்த இதோட வந்து இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன் மக்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் my YouTube சேனலோட வந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி மக்களே.